Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நெக்ஸ்ட் வந்து பொங்கலோட vlog தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. போகி அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டுட்டு நைட்டே வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே க்ளீனாக பெருக்கி ஃபுல்லாக வந்து அலம்பி தள்ளிட்டோம். கொஞ்சம் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் தான் கோலம் போட்டோம்னா வந்து மாவு வந்து ஈரத்தில் கரையாமல் இருக்கும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோலம் போட்டோம். சென்டரில் வந்து படிக்கோலம். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பானை கரும்பு இருக்கிற மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 16 புள்ளி 2 வரிசை 2ல் நிறுத்தணும் நேர் புள்ளி, அதை வச்சு வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம் வந்து இந்த கோலம் நான் போட்டேன், படிக்கோலம் அம்மா போட்டா. இதை போட்டுட்டு இது கலர் கொடுத்து அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கே பயங்கரமான கால் வலி ஆயிடுது. ஏன்னா வந்து கொஞ்சம் பெரிய கோலம் அப்படிங்கிறதுனால பார்த்து கொஞ்சம் நிதானமாக வந்து ஒவ்வொரு பானைக்கு பூ எல்லாத்துக்கும் வந்து கலர் கொடுத்துட்டு கரும்புக்கெலாம் பார்த்து கலர் கொடுத்து அவுட்லைன் கொடுத்தா தான் அதோடய ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம ஏனோ தானோன்னு போட்டோம்னா கோலம் வந்து பர்ஃபெக்டாக இருக்காதுன்றதுனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கோலத்துக்கும் நடுவில் பார்டர் கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம், அதையும் பண்ணிவிட்டு துளசி மடத்துலையும் எப்பயுமே கோலம் போடுவோம் டெய்லியும், அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களோட அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து நைட்டே வந்து ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சிடுவா. அதில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் போய் பார்க்கலான்னு பார்த்தேன். பட் அப்போ வந்து கோலம் கம்ப்ளீட் ஆகலை. அப்போ தான் வந்து சாக் பீஸில் வரைஞ்சி எதுக்கு என்னென்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பசங்கள்லாம் வந்து சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அப்போ கோலம் கம்ப்ளீட் ஆகாததுனால டைமும் ஆகிடுது, ஆல்மோஸ்ட் 11:30 12 கிட்ட ஆகிடுது. சரி ரொம்ப லேட்டானால் காலையில் எழுந்துக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். சரி அதனால் வந்து நம்ம படுத்துடலாம், காலையில் எழுந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ வாசலில் வந்து ஒரு பெரிய பொங்கல் பானை, சூரியன் கரும்பெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கோலம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வாசல்லையுமே வந்து ஃபுல்லாகவே சிங்கிளாக இருக்கிற பொங்கல் பானை, மயிலில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்து போட்டு அதை வந்து கலர் கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போலாம் நம்ம 3D கலர்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி 3D colours. அது எப்படின்னா ரெண்டு ரெண்டு கலர் வந்து அப்படியே நம்ம வரைஞ்சிட்டு அப்படியே மிங்கிள் பண்ணி போடுறது தான். ஸோ அதனால் வந்து அதெல்லாமே பார்த்து பண்ணி அதுக்கப்புறம் பானைக்கெலாம் வந்து டெக்கரேட் பண்ணி போடணும் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். பாவம் அவங்க எல்லாம் படுக்கிறதுக்கே 2 மணி ஆயிடுது அப்படின்னு சொன்னாங்க. திருப்பியும் காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்து அவள் எல்லாமே சீக்கிரம் பொங்கல் வச்சு எல்லாம் பண்ணுறதுனால பயங்கரமாக டயர்டாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அன்றைக்கி நைட்டு. அதுக்கு அடுத்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸில் வந்து பொங்கல் பானை, கரும்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் இருக்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே நான் வந்து காலையில் தான் எடுத்தேன். ஏன்னா நைட்டு வந்து யாருமே கம்ப்ளீட் பண்ணல. வாசல் என்ட்ரன்ஸ் கோலத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து அவங்க வாத்து வாசலில் கோலம் போட்டுட்டு அப்புறம் தான் வந்து படுத்திருக்கா போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காலம்புற யூஸ்வலாக எப்பயும் போல் தான் சாமிக்கு எல்லாமே பூ மாற்றணும். இன்னும் பூ மாற்றலை, குளிச்சுட்டு அப்போ தான் வந்தோம். சரி வந்துட்டு அம்மா வந்து சமையலுக்கு வந்து ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து சாமி ரூம்லேயும் வந்து பொங்கல் பானை அதெல்லாம் வச்சு உள்ளே நைவேத்தியம் பண்ணி வெளியிலையும் நைவேத்தியம் பண்ணுறதுக்காக உள்ளே சின்ன படிக்கோலம், வாசலில் வந்து எப்பயும் போல் நம்ம பொங்கல் பூஜைக்குன்னு போடுற ஒரு கோலம் அது வந்து போடணும். காய் வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாமே வந்து முன்னாடி நாள் நைட்டே நறுக்கி வச்சிட்டோம். காலையில் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் கோலம் போடுறதுக்குள்ளே மொதல் நாள் நைட்டே வந்து மச்சினர் அப்புறம் ஆத்துக்கார எல்லாமே வந்து காய் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கறி, வார்படை கிண்ணம் வந்து நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க வார்படை கிண்ணம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். வார்படை கிண்ணம் அப்படின்னு நீங்கள் மாடல் காமிச்சு நீங்கள் பாத்திர கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்தோலியத்தில் தான் அது ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருப்பாங்க. அது வந்து கீழே போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெர்சல் விட்டுரும். வார்படை கிண்ணம் வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் இல்லைருந்து ஒரு 1 லிட்டர் பிடிக்கிற மாதிரி பாத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து 1700 ரூபாலேருந்து 2000 ரூபாய்க்கிட்ட வரும். நல்லா வந்து பயங்கர வெயிட்டும் இருக்கும். ஸோ அதனால் அதில் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சின்ன வார்ப்படை கிண்ணத்தில் வந்து கறி, எல்லா கறியுமே ஒவ்வொன்றா அந்த வார்ப்படை கிண்ணத்தில் பண்ணோன்னா சீக்கிரம் வேகும், நல்லா வந்து ஹீட்டு தாங்கும். எப்படி நம்ம வந்து கல்ச்சட்டி சொல்கிறோம் இல்லையா, மாக்கல், அந்த மாதிரி நல்லா ஹீட்டு தாங்கிறதுனால காயும் வந்து நல்லா வெண்ணெய் போல் குழஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நார்மல் நம்ம எலும்புச்சட்டி கடாயில் பண்ணுறத விட வார்ப்படை கிண்ணத்தில் பண்ணோம்னா காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இதில் முதல்ல வந்து அவரைக்காய் கறி, அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் கறி, அப்புறம் பரங்கிக்காய் கறி. பரங்கிக்காய் கறி வந்து சீக்கிரம் வெந்துடும், வாழைக்காய் கறியும் ஓரளவுக்கு சீக்கிரம் ஆகும், அவரைக்காய் கறி கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு கறியாக வந்து இதில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாம்பார், ரசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம், அதாவது நம்ம எப்படி சொல்கிறோம், பொங்கல் பானை வைக்கிற டைமிங் இருக்கும் இல்லையா, நல்ல டைம், அந்த டைமிங் எப்படின்றத பார்த்துன்னு தான் பாக்கி சமையல்லாம் வந்து ஃபஸ்ட்டே ஆரம்பிக்கலாமா இல்லை அதுக்கப்புறமா பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது தான் வந்து மாமியார் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவாள். முன்னாடி நாள் வந்து காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நமக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பானை, மஞ்சள், சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் வந்து கரும்பு. எப்போவுமே இங்கே வந்து பொங்கல் பானை வச்சு வரைஞ்சி தான் வந்து பொங்கல் பூஜை பண்ணுறது. அங்கே அம்மா ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா படிக்கோலம் மாதிரி போட்டுட்டு சூரியன் சந்திரன் வந்து வரைஞ்சி அதில் வந்து சாமிக்கு வந்து இப்போ இதெல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். ஸோ ஒவ்வொருத்தர் ஆற்றுல ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால வசுவும் வந்து எழுந்துட்டா. ஸோ அவளுக்கும் வந்து காலையில் கஞ்சி போட்டு ஊட்டிட்டு அவளையும் வந்து பார்த்துண்டு எல்லாமே பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா கோலம் போடும்போது கலர் பொடியெல்லாம் எடுத்து தீத்தி எல்லாத்துலேயும் கை விட்டு கையெல்லாம் ஒரே கலர் சாயமாக எடுத்து, அது மட்டும் இல்லாமல் சைலண்ட்டாக இப்போ நிறையெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் விஷமெல்லாம் நிறையவே பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அது வந்து மாமியார் எப்படி பண்ணுவா அப்படின்னா, பொங்கல் பானை வைக்கிற நேரம் எப்படி இருக்கோ அதுக்கு பொறுத்து முன்னாடி சமையல் லேட்டாக பொங்கல் பானை வைக்கிறோம் அப்படின்னா பாக்கி சமையல்லாம் முன்னாடி பண்ணி முடிச்சிடுவா. சீக்கிரம் பொங்கல் பானை வைக்கணும்னா ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் சாதம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற சமையலை பின்னாடி பண்ணிப்பா. பொங்கல் பூஜை எப்படி நம்ம ரெடி பண்ணிவிட்டு பாக்கி சமையல்லாம் பண்ணிட்டோம்னா யூஸ்வலாக ராகுகால யமகண்டம் இல்லாமல் எப்போ நம்ம பொங்கல் பூஜை பண்ணுறோமோ அதை வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் யூஸ்வலாக நம்ம வந்து நித்தியப்படி எப்பயுமே சாலிகிராமம் இருக்கிறதுனால அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த அபிஷேகம் தான். பழைய நிர்மாலி புஷ்பெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே வசு வந்து கீழே கொட்டி தீத்தி எல்லாம் ஒரு வழி பண்ணி விட்டுட்டா.
இதில் பொங்கல், இதில் இது வந்து சாதா பொங்கல், இது சக்கரை பொங்கல். இந்த பக்கம் தான் சூரியன்.
சமையல் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா 11:30 மணிக்கு மேலே ஒரு 12 மணிக்காக தான் பொங்கல் பானை வச்சோம். அப்போ தான் நேரம் வந்து நல்லா இருக்குன்றதுனால பொங்கல் பானைக்கு வந்து நல்லா முதல் நாள் வந்து தேய்ச்சி அலம்பி இதெல்லாமே நீட்டாக தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுண்ணாம்புல வந்து நம்ம சுவாமி இது வந்து சூரியன் சந்திரன் வரையணும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பானையை சுற்றி வந்து ஒரு தடவை சுண்ணாம்புல வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சூரியன் ஒரு பக்கம் சந்திரன் ஒரு பக்கம் வரையணும். இதில் வந்து 2 வெண்கல பானை இருக்குது. ஒன்றில் வந்து நார்மல் வெள்ளை சாதம், இன்னொன்றுத்தில் வந்து சக்கரை பொங்கல். ரெண்டுமே அன்றைக்கி வந்து சாதம் வெண்கல பானையில் தான் வந்து வடிப்போம். சக்கரை பொங்கல் வந்து இன்னொரு சின்ன பானையிலையுமா, பெரிய பானையில் சாதமும். அடுத்து வந்து இதுக்கு குங்குமம் பொட்டு சூரியன் சந்திரனுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சுண்ணாம்பு வந்து பூசியிருக்கோம் இல்லையா அந்த பானையோட வயிற்றுல, ஸோ அதை சுற்றிலும் வந்து குங்குமம் பொட்டு இதை வந்து வச்சு நம்ம வந்து டெக்கரேட் பண்ணணும். டெக்கரேட் பண்ணும் போதே இந்த தடவை இந்த வருஷம் வந்து பொங்கல் பானை வந்து நம்ம வச்சு கொண்டாடுற மாதிரி எல்லா வருஷமும் இதே மாதிரியே வந்து சந்தோஷமாக வந்து பொங்கல் பானை நம்ம வந்து வச்சு வழி வழியாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு வந்து நம்ம வேண்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பண்ணணும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் கொத்து கட்டணும். மஞ்சள் கொத்து வந்து கட்டும் போது அந்த மஞ்சள் வந்து சூரியன் சந்திரன் இருக்கிற இடத்துல சென்டராக வந்து ஃபேஸ் பண்ண மாதிரி மஞ்சளை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இலையோட ஃபுல்லாக அந்த தண்டு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு நார்மல் ஏதாவது ஒரு கயிறோ இல்லைன்னா மஞ்சளில் ஏதாவது ஒரு சரடு இருந்ததுன்னா அதை போட்டு நம்ம நல்லா டைட்டாக மஞ்சள் சரடு வந்து வச்சு இதில் கட்டிடணும்.
இதில் வந்து மஞ்சள் கொத்து வந்து எனக்கு அம்மா வந்து திருக்கோயிலூரில் நம்ம ஆற்றுலேயே விளைஞ்ச மஞ்சள் எல்லா வருஷமுமே வந்து தை பொங்கல் பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம மஞ்சள் எடுத்திருப்போம். எடுத்ததுக்கப்புறமா பாக்கி இருக்கிற மஞ்சள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக்கிட்டு அந்த மஞ்சளை வந்து பாக்கி இருக்கிறது எல்லாமே நம்ம நட்டு வச்சுருவோம். அது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். அது வந்து பார்த்தவாளுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அதில் வந்து மஞ்சள் வச்சோன்னா அடுத்து வந்து 1 இயருக்குள்ளே இந்த மாதிரி சூப்பராக கிளை கிளையாக மஞ்சள் நல்லா வந்துடும். அந்த மஞ்சள் எனக்கு வந்து இந்த மாதிரி கொத்தோடு எனக்கு ஆற்றுல வந்து ரெடி பண்ணி அதை வந்து எடுத்து அலம்பி க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அப்பா கொடுத்துட்டு போயிட்டா. ஸோ அந்த மஞ்சள் கொத்தை தான் வந்து நாங்கள் கட்டியிருக்கோம். இப்போ சமையலும் ஆயிடுத்து. பரங்கிக்காய் கறி, சக்கரவள்ளி கிழங்கு கறி, வாழைக்காய் கறி, அவரைக்காய் கறி. கறியில் வந்து 4 கறி பண்ணுவோம் பொங்கல் அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கு தான் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து 4 கறி, இதுக்கப்புறம் சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வந்து வடை. ஸோ இதுதான் வந்து அன்றைக்கி மெனு. இப்போ வந்து பொங்கல் பானை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு பொங்கல் பானையில் முதல்ல என்னென்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து பசும்பால், அதுக்கப்புறம் வந்து 2 பானைக்குமே வெள்ளை சாதத்துக்குமே சக்கரை பொங்கல் ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் பசும்பால், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து நெய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெல்லம், இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நுரைச்சி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி எவ்வளோ அரிசி பருப்பு சக்கரை பொங்கலுக்கு எடுத்திருக்கோம், எவ்வளோ வந்து நம்ம வெண்பொங்கல் அதாவது வெள்ளை சாதத்துக்கு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்கு பொறுத்து நம்ம வந்து அதில் அளந்து தண்ணி ஊற்றி நுரைச்சி வந்ததுக்கப்புறமா வந்து அரிசி அதில் வந்து அரிசி பருப்பு இது வந்து போட்டுப்பா. ஸோ அப்படி தான் வந்து பண்ணோம். என்ன இருந்தாலுமே வந்து இந்த பொங்கல் பானை வச்சதுக்கப்புறம் அது எப்படி எப்போ நுரைச்சி வரும், எப்போ நம்ம பொங்கலோ பொங்கல் சொல்லுவோம் அப்படின்றது எல்லாமே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பண்டிகை நாட்களில் நமக்கு ரொம்பவே சந்தோஷம் கொடுக்கும். அதுவும் வந்து குடும்பமாக எல்லாருமே கும்பலாக கூட்டாக நின்று நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லும் போது அது பயங்கர சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அது வந்து சொல்லவே முடியாது. அதை வந்து நம்ம அந்த இடத்துல நின்று அதை ஃபீல் பண்ணும்போது தான் நமக்கு அதோடைய சந்தோஷம் என்னன்றது ஆன் ஸ்பாட்டில் தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன விஷயங்கள் எதையுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து என்னோட ஒரு அபிப்பிராயம். எல்லாருக்குமே இந்த அனுபவம் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து அந்த பொங்கலோ பொங்கல் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வரும்போது அப்போ நாங்கள் பொங்கலோ பொங்கல் சொன்னோம். அடுத்த கிளிப்பிங்கில் வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த பொங்கலோ பொங்கல் சொல்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு எடுத்திருக்கேன். அது வந்து கேட்குறவாளுக்குமே வந்து வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமேவுமே அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். நம்மள அறியாமையே ஒரு சிரிப்பு வரும் முகத்தில். அது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது வந்து என்னோட கருத்தும் கூட. எல்லாருக்குமே அதுதான் உண்மையும் கூட.
இப்போ பொங்கி வரும். அரிசி போடும்போது பாருங்க, நுரைச்சின்னு இருக்கிறது அந்த மேலே மேலே வரும். அரிசி போட போட நுரை இறங்கிடும்.
அன்னைக்கு தேய்ச்ச
பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். இது வந்துடுது. ஃபில் பண்ணிட்டேன்.
பொங்கலோ பொங்கல் பெரும் பொங்கல்.
பெரும் பொங்கல், தைப்பொங்கல்.
குழந்தைல அப்பதான் பண்ணுவாங்க.
இப்போ வந்து பொங்கல் பானையில் வந்து அது நுரைச்சி வந்ததுக்கப்புறமா அரிசிலாம் வந்து போட்டாச்சு. ஸோ அது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த கேப்பில் நம்ம வந்து வடை தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தட்டின்னு இருக்கேன். நான் தான் வந்து பண்ணுறேன். பாக்கியெல்லாம் வந்து வெளியில் வந்து நம்ம பூஜைக்கு கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் அதையும் பார்க்கணுன்றதுனால உள்ளே ஒருத்தர் இருந்தால் வெளியில் ஒருத்தர் இருந்தால் தான் பண்ண முடியும். வசு வந்து இப்போல்லாம் வந்து எந்த சமையல் எந்த கிச்சனில் நின்று பண்ணாலுமே அம்மா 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 அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாள். அவளை தூக்கிக்கிற வரைக்கும் நான் ஸ்டாப்பாக கூப்பிடுவா. நமக்கே ஒரு கட்டத்தில் கோவம் வரும், என்னம்மா ஏம்மா அப்படி திரும்பி திரும்பி கூப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு நானே சில டைம் வந்து கேட்பேன். ஏன்னா அவள் வந்து என்ன சொல்ல நினைக்கிறாளோ அதை வந்து இந்த ஃபார்மில் தான் வந்து வெளிப்படுத்துவாள். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், உடனே தூக்கிப்பேன். அவளுக்கு அது எல்லாமே பார்க்கணும், நம்ம என்ன பண்ணுறோம், அதில் நம்ம என்னெல்லாம் போடுறோம், அது என்ன பண்ணுறது, அது அடுப்பில் நம்ம அந்த பண்டம் போட்டோம்னா அது என்ன பண்ணுறது, அதோட சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்லாம் அவளுக்கு ஏதோ பார்க்கணுன்னு ஒரு ஆசை, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அதனால் வந்து தோசை வாக்கும் போதாக இருக்கட்டும், ஈவன் அவளுக்கு சிம்பிளாக ஒரு கஞ்சி போடுறதுக்கு கூட நம்ம கிச்சனுக்கு போனோம், பால் காய்ச்சறதுக்கோ ஏதாவது தூத்தம் குடிக்க போனால் கூட நம்ம ஏதோ கிச்சனில் சமைக்க போகிறோம், ஸோ அம்மா நம்மளை தூக்கிக்கணும், நம்ம அதை வேடிக்கை பார்க்கணும், அது ஆசை அவளுக்கு ரொம்ப. அதனால் வந்து அவளை கையில் வச்சுட்டே தான் என்னால் எண்ணெய் அடுப்பில் நிற்கும் போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் அவள் அப்பாட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாக்கியெல்லாம் முடித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து ரெடி. சூப்பராக வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லாவே குழஞ்சிருந்தது. நல்லா வந்து க்ரீமி டேஸ்ட்டாக இருந்தது அன்றைக்கி சக்கரை பொங்கல். சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை சாப்பிட்டு பார்க்கும் போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா அப்படியே நிஜமாகவே மில்க் மெய்டு விட்டு அப்படியே கேரமல் மாதிரி இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
कराय विद्महे महाद्युतिकराय धीमहि तन्नो आदित्य प्रचोदयात्।
हरिद्रावृक्षे
छाया
छाया सुवंशलाम्बा समेत
सूर्यनारायण
சூரியநாராயணம் ध्यायामि।
ध्यायामि।
அது அது மேல ஆவாஹயாமி.
ஆவாகயாமி.
இன்னொரு ரெண்டு போடுங்க.
छाया सुगन्धसे नमः। वसुप्रदाय नमः। वसवे नमः।
வாசுதேவாய நமः.
वासुदेवाय नमः।
உஜ்ஜலாய நமः.
उज्ज्वलाय नमः।
உக்ரப்ரிய
रूपाय नमः। ऊर्ध्वलाय नमः। विवस्वते नमः। उच्चकिरण जालाय नमः। ऋषिकेशाय नमः। उज्ज्वलाय नमः। वीराय नमः। व्यञ्जनाय नमः। जयाय नमः।
மழை வர மாதிரி இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அப்படியே இருக்கலாம்.
பரவாயில்ல விடுங்க.
இருங்க இருங்க இருங்க. சூரியநாராயண சுவாமினே நமः. சூரியநாராயண சுவாமினே நமः. சுகந்த தூபம் ஆக்ராபயாமி.
போடுங்க போடுங்க. அவளை தூக்கிடுங்க.
छाया
சமேத
शर्करान्नं शुद्धान्नं माषापूपं
ஆஷாபூபம்
भक्ष्यविशेषं कदलीफलं
விசேஷம் ஏதத் சர்வம்
அமிர்தம்
அமிர்தம்
जाय प्रसह्य साहिने नमो वयं वै श्रवणाय कर्मः समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरा वै श्रवणो ददात कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
சூரியநாராயணாய நமः. சுவாமினே நமः. கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி.
தரிசயாமி.
ஆச்சமனீயம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
ரக்ஷான ரக்ஷான தாரயாமி.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
இப்போ வந்து அம்மாத்தில் பொங்கல் vlog தான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாமியாரத்தில் பொங்கல் vlog முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அம்மாத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு சிம்பிள் ஒரு பூஜை, அதுக்கப்புறம் வந்து பால் பொங்கினது, இது மாதிரி சிம்பிளான ஒரு vlog தான் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவாய மாதவ கோவிந்த விஷ்ணு ஓம் சுக்லாம் பரவிஷ்ணு ததவண்ணம் சதுர்புதம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாதக்ஷாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம, ஓம் சித்திவிநாயகாய நம, ஓம் மகாகணபதயே நமோ நம. நானாவித பரிமளபத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தஞ்சன மனோகரம் ஆக்ரசர்வபூதானாம் பூயோ பூயோ நமாம்யஹம். தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லிதலேஜதம் கற்பூர்ணச்சூரசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிக்யதாம் கற்பூரதாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ ராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தஸ்தலம்போதராய கதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம. வக்ரதுண்டமகாகாய சூரியகோடிசமப்ரபா அவிக்ரம் குரு மே தேவ சர்வகாரீ சர்வதா. மகாகணபதயே நமோ நம. வேதோக்த ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. சுமுகஸ்த ஏகதந்தஸ்த கபிலः கஜகன்யः லம்போதரஸ்ய விகடः விக்னராஜா விநாயகः தூமகேது கணாதக்ஷ பாலச்சந்திரகஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜः சித்திவிநாயக சுவாமினே நமோ நம. பலாசங்காணி நாமானி எப்படே சுனயாதவே வித்யாரம்பே விவேகே சே பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னதசரஜாயதே. வக்ரதுண்டமகாகாய சூரியகோடிசமப்ரபா அவிக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. மகாகணபதயே நமோ நம. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. யோ பாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரதாபான் வசமான் பவதே சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரதாபான் வசமான் பவதி. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ரக்ஷ ரக்ஷான் தாரயாமி. கட் பண்ணிட்டியா? ஓம் இந்திராதிமந்திராய நமஹ. ஓம் வந்தினீயாய நமஹ. ஓம் ஈசாய நமஹ. ஓம் சுப்பிரசன்னாய நமஹ. ஓம் சிசிலாய நமஹ. ஓம் சுவர்ச்சசே நமஹ. ஓம் வசுப்பிரதாய நமஹ. ஓம் வசவே நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் வசுப்பிரதேவாய நமஹ. ஓம் உஜ்ஜலாய நமஹ. ஓம் உக்ரரூபாய நமஹ. ஓம் ஊர்ಧ್ವகாய நமஹ. ஓம் விவஸ்வதே நமஹ. ஓம் உத்யத்த கிரணஜாலாய நமஹ. ஓம் ஹிருஷிகேசாய நமஹ. ஓம் ஊர்ஜஸ்வலாய நமஹ. ஓம் வீராய நமஹ. ஓம் நிர்ஜராய நமஹ. ஓம் தூரதூரதூர்வந்தம் தூர்ஜயம் தூர்வயம் தூர்வாணாவதேஹ நமமாக்ராபயாமி. தூபானந்தரம் வாதமனேயம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்ஸோ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ధియో யோ ந பிரச்சோதயாத். வேதசவித பிரசுவாத் சத்யம் சத்யேன வதந்தாமி மந்திரோபஸ்மிருதி பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, ஞானாய ஸ்வாஹா, உதனாய ஸ்வாஹா, சமனாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணிம ஆத்மாமதத்வாய சக்கரான்னம் மகாநைவேத்யம் வாஷாபூமம் கதோலபாயசம் ததிஹன்னம் நைவேதயாமி. நைவேதனாந்தம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பூர்வீபலசமாயுக்தம் நாகவல்லிபுரேதினம் குங்குமசூ சம்யுக்தம் தாம்பூலம் மணிகிருத்திராம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் பாஸ்கரா வித்மஹே பகத்யுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஓம் பாஸ்கரா வித்மஹே மகதிதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். ஓம் சூரியம் சுந்தரலோகநாதமமிர்தம் வேதாந்தசாரம் சிவம் ஞானம் பிரம்மமயம் சுரேசமமலம் லோகைகசித்தாஸ்வயம் இந்திராதித்யராதிவம் சுரகரம் திரைலோகச்சூடாமணிம் பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூபகதயம் வந்தே சதா பாஸ்கரம். ஓம் ஜெயதி ஜெயதி சூரியகா சப்தலோகைகதீபகா கிரணமிருதாபகா சர்வதுःखசம்ஹர்த்தா கரணகிரணதம்சஸ்தாதித்யமூர்த்திகே பரம பரம திவ்யः பாஸ்கரந்தம் நமாமி. ஓம் பாஸ்கரா வித்மஹே மகதிதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். வேதோக்த ஆனந்த கற்பூர தீபாராஞ்சனம் சந்தரிசயாமி.
यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। अग्निर्वा अपामायतनम् आयतनवान् भवति। वायुर्वा अपामायतनम् आयतनवान् भवति। असो वेदवन् अपामायतनम् आयतनवान् भवति। चन्द्रमा वा अपामायतनम् आयतनवान् भवति। नक्षत्राणि वा अपामायतनम् आयतनवान् भवति। पर्जन्यो वा अपामायतनम् आयतनवान् भवति। संवत्सरो वा अपामायतनं वेद आयतनवान् भवति। यः संवत्सरस्यायतनम् आयतनं वेद आयतनवान् भवति। एवं वेद यो ओप्तुनागं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति। राजाधिराजाय प्रशस्ति साहिने नमो वयं वै शृणातिहुम्महे समे कामान् कामकामादमह्यं कामेश्वरो वै शृणोतु तातु कुबेराय वै श्रवणाय महाराज्याय नमः। ॐ तद्ब्रह्म ॐ तद्वाजुगुं ॐ तदात्मा ॐ तत्सत्यम् ॐ तत्सर्वम् ॐ तत्पुरोर्नमः। अन्तस्थरदबोधिगुहायां विश्वबोधिष तं यज्ञत्वं मणत्कारत्वमिन्द्रत्वं रुद्रत्वं विष्णुत्वं ब्रह्मत्वं प्रजापतिः तन्तताम आपो ज्योतिरसोवदब्रह्मोर्भुवस्सुवरो यो वेदादोस्वरप्रोक्तो वेदान्तेद प्रतिष्ठितः तस्य प्रगतिर्यस्य यत्परस्य महेश्वरः। सूर्यनारायण स्वामिने नमो नमः। वेदोक्त मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
இன்றைக்கி பொங்கல் வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அம்மாத்து பொங்கல் வீடியோ அண்டு நம்ம ஆற்றுல எடுத்த பொங்கல், ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு சிம்பிளான vlog உங்கள் கூட ஷேர் பண்ணினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து ரெகுலராக போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மறுபடியும் இதே மாதிரி நான் வேறொரு vlog வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.